Okay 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 okay. ஏதுடா அக்கா இல்ல அம்மா. அக்கா அம்மா பயமா இருக்குடா. ம், கை கொடு, கை கொடு. ஆண்டி தங்கம், கொஞ்சம் மணி குட்டி எங்க, பட்டு மணி தங்கம் எங்க, புது ட்ரெஸ்ஸா உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? இல்லை இல்லை, பட்டன் போடுறேன் அம்மா, பின்னாடி பட்டன் போட்டுக்கலாம். தூக்கம் வந்துருச்சாம்மா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. ஐயோ இது வேற, நில்லுடா. சரி சரி, ஒரு செகண்ட் வெயிட் பண்ணு. இவனுங்க தான் ஆகட்டும் இந்த பட்டன். சக்சஸ் சக்சஸ். என்ன பண்ணணும்? இன்னும் ஒரு 10 to 15 மினிட்ஸில் ஆசாரி வந்துடுவார் காது குத்துறதுக்கு. குழந்தைக்கு என்ன நடக்குதுன்னே அதுக்கு தெரியாது, ஆனால் நமக்கு தெரியும்ல. எனக்கு காலைல 3 மணிலேருந்தே தூக்கம் இல்லை, திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு, பயமாக இருக்குது. அழும் கண்டிப்பாக, ஆனால் பயமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. விஜய் மடியில் உட்கார வச்சு தான் காது குத்துறதா பிளான் பண்ணியிருக்கு. ஸோ என்னம்மா? சரி அம்மா இங்கே பாரு, அம்மா. ஆ ஆமாண்டி, இங்கே பார்த்து சொல்லு. அம்மா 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 அப்பா. அக்கா இல்லடா நான் அம்மா. அம்மா அம்மா அம்மா. சரி அப்பா சொல்லு. அப்பா இங்க பாரு, அப்பா அப்பா. பொட்டு வச்சுக்கலாமா வேது? பொட்டு வச்சுக்கலாமாடி. அடுத்த டாஸ்க்கு.
ஓடி வா ஓடி வா ஓடி வா. ஐயோ அம்மாட்ட ஓடுறாடா.
அப்பாட்ட போ, அப்பாட்ட அப்பாட்ட போ.
இங்க வா. அப்பாட்ட ஓடி வா. பயமா இருக்கே, பயமா இருக்கே, என்ன பண்றது தெரியலையே, பயமா இருக்கே குழந்தைக்கு.
பயமா இருக்கா? திக்கு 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 திக்கு.
ஆ வாடா வாடா வேதுக்குட்டி,
அப்பா தாத்தா தாத்தா தெரியுறாங்க, அப்பா தெரியுறாங்க.
வா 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 வேது.
அப்பா நீங்க விஜய் கிட்ட உட்காந்துக்கோங்கப்பா, நானும் இந்த சைடு உட்காந்துக்கிறேன், நீங்களும் உட்காந்துக்கோங்க. ஏன்னா கிரிப்புக்கு நீங்களும் பிடிச்சிக்கோங்கப்பா.
கிளென் குட்டி விபா இப்படி தானே வைப்போம்.
இந்த வெளிச்சம், இந்த வெளிச்சம் வேணாம், வெளிச்சம் வேணும் உங்களுக்கு. ஜிங்கு சிக்கா ஜிங்கு.
வேதா ஆ ஆ ஆ
அத்தை வருவாங்க, அத்தை வருவாங்க, வாங்க. ஐயா
ஆ ஓகேங்க. ஆ சரிங்க.
எங்க போற, எங்க போற?
அம்மா இங்க இருக்கேன், இங்க வா. இதோ தோடு இங்க இருக்கு.
Jolly jolly.
ஆ இது சென்டரா இருக்கு.
என்னடா
கொஞ்சம் அதிகமான வயது லைட்டா இருக்கு. வைஷ்ணவி முன்னாடி தான் உட்காருவாரு.
அண்ணா டிங்கு சிக்கா ஜிங்கு. இப்ப நீங்க இங்க வாங்கப்பா, இப்படி வாங்கப்பா.
நான் இப்படி இருந்து அங்க உட்காருட்டா?
அப்பா அங்க உட்காருங்கப்பா.
இல்ல நீங்க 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 வரமாட்டீங்க, சேர்ல வந்து உட்காந்துங்கப்பா.
அங்க வந்து உட்காந்துக்கோங்கப்பா. ஆமா.
அத்தை எங்கடா? அத்தை அத்தை விபு வீங்க ஆரம்பிச்சாச்சு.
தள்ளி இப்படி உட்காந்து.
ஒன்னாவதுடா, காது குத்துறாங்க. உனக்கு குத்துனாங்கல்ல?
பேபி பேபி உட்கார வை.
உட்கார, நிக்க நிக்க நிக்கட்டும் நிக்கட்டும்.
இல்ல அவர் என்ன சொல்றாரு?
ஆனா உட்காந்து நிக்கணும்.
நீங்க உங்க பக்கம் நிக்கணும். அவருக்கு தெரியாது.
உட்கார வைக்கணும்.
ஆ இல்ல உட்காந்து அவங்களுக்கு வசதியா இருக்காதா?
இல்ல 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 இல்ல. இது காலை இந்த முட்டியை அசைக்காம
ம்
சிங்கு சிக்கா
ஓகே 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 ஓகே.
தலைய பிடிக்கணும், தலைய பிடிக்கணும்.
தலையை புடி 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 புடி
ஆமா, அதான் முக்கியம்.
ஒண்ணு இல்ல.
புடி புடி புடி.
அத்தை பாரு, அத்தை கூப்பிடுறாங்கடா வேது குட்டிய.
சரி சரி சரி.
அத்தை உனக்கு பால் வாங்கிட்டு வராங்க. அத்தை பால் சும்மா மை வைக்கிறாங்கடா.
அம்மா அம்மா புடிச்சுக்கிறேன்.
ஐயோ ஈசிடுச்சு பாருங்க.
அது தெரியாது, கொஞ்சம்
அண்ணா கொஞ்சம் மேல போயிடுச்சுண்ணா, கொஞ்சம் மேல இருக்கு.
ஆடுச்சு.
ரைட், ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
அம்மா அம்மா இங்கதான் இருக்கேன். அம்மா இங்கதான் இருக்கேன்.
கை பிடிச்சிக்கோ.
Okay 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 okay.
ஐயோ அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா. வேது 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 வேது. ஓகேடா, ஓகேடா, ஓகேடா. Super super.
சரி
குட்டியாட்டம். அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா. வேதம் வேதம் ஒண்ணு இல்லடா,
சரி சரி சரிம்மா சரி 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 சரி.
பயப்படாத.
அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. சரி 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 சரி.
ஆச்சு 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 சரி சரி, அவ்வளோதான், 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 அவ்வளோதான். வந்துடா.
ஆச்சு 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 ஆச்சு.
சரி.
காருடா.
ஏய், அழகா இருக்குடா. சரி, ஒரு நிமிஷம் விடு, ஒரு நிமிஷம், அவ கொஞ்சம் இதாகட்டும்.
கொஞ்சம் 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 கேப் விடு, கொஞ்சம் கேப் விடு, கொஞ்சம் கேப் விடு.
சரி சரி, ஆ சரி சரி சரி.
கையில வச்சுக்கோ, அப்புறம் எடுத்துக்கலாம்.
சரி சரி சரி.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இப்படி வா, இப்படி
இப்படி வா.
சரி சரி.
காட்டுடா.
ஏய், அழகு சூப்பர் சூப்பர்.
ஏய், ஆ சரி சரி சரி, வேண்டாம் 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 வேண்டாம்.
அழகா இருக்கு, அழகா இருக்கு.
சரி, குழந்தையோட.
வேண்டாம் வேண்டாம், கம்மு கம்மு. முடிச்சிட்டார் முடிச்சிட்டாரு முடிச்சிட்டாரு. அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா. சரி சரி.
முந்திருவா.
ஆச்சு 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 ஆச்சு
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆச்சு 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 ஆச்சு. கார் கார் கொண்டா, கார் கொண்டா.
ஆ ஓகே.
சரிடா சரிடா சரிடா.
சூப்பர். சரி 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 சரி.
தண்ணி தண்ணி குடுறா. ஒண்ணும் இல்ல.
ஆச்சு பட்டோ.
காது பார்க்கலாம்.
சரி சரிம்மா.
கட் பண்ணிடுறேன். யாரா இந்த பாப்பா? இந்த பாப்பா யாருடா? யாருடா இந்த பாப்பா? யாருடா இந்த பாப்பா? ஜிங் சிக்கா ஜிங் சிக்கா ஜிங். யாருடா இந்த பாப்பா? புடி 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 புடி. கண்ணாடி முழுக்க உங்க கைரேகை வச்சா எப்படிடா? வேது அங்க பாரு, அங்க பாரு.